நாளை முடிந்தால் சரியாக யானை வளர்ப்பவரிடம் அனுமதி பெற்று கஜ பூஜை செய்வதும், யானையினுடைய நிழலிலே அவருடைய அனுமதி பெற்று யானைக்கு வயிறார நிறைய பழங்கள், விதவிதமான காய்கள் இவைகளெல்லாம் கொடுத்து தண்ணீர் குடித்ததுக்கு பிறகு அதனுடைய நிழலில் தூரமாக தள்ளி உட்கார்ந்து மிக பாதுகாப்பாக யானை வளர்ப்பவர் பாகனிடம் சொல்லிவிட்டு இந்த தர்ப்பணத்தை செய்வது கஜசாயி தர்ப்பணம். இன்னும் சொல்லப்போனால் யானையினுடைய சாணமானது கீழே விழும்போது அதை மனதார வேண்டி பூமாதேவி வேண்டி கால்களை அதன் மேல் வைத்து அதனுடைய இளம் சூடு நமது மூலிகா சக்தியுடன் நமது சரீரத்திலே படர்ந்து நமக்கு கால் முதல் தலை வரை உள்ள நாடி நரம்புகள் ஆக்கமும் ஊக்கமும் பெறுகின்ற அற்புதமான ஒரு நல்ல சக்தியை கொடுக்கின்ற பூமாதேவி மகிழ்ச்சி அடைகின்ற நல்ல நாள். இப்படி செய்யும்போது யானையினுடைய பாகனிடம் உத்தரவு இல்லாமல் செய்வது நல்லதல்ல, பாதுகாப்பும் கிடையாது. இப்படி நாளைக்கு தர்ப்பணம் செய்யும் போது யானையினுடைய நிழலில் செய்யும் போது பல கோடி லோகத்தில் இதுவரை தர்ப்பணத்தின் மேலே ஒரு நம்பிக்கை இல்லாமல் ஏனோ தானோ என்று அதை மறந்தவர்கள் அப்படியே செய்தால் கூட ஏதோ ஒரு தர்ப்பணம் பண்ணிட்டோம் போ, இதெல்லாம் நமக்கு நம்பிக்கை கிடையாது, வீட்டில் சொல்கிறாங்க போ, பரவாயில்லை, அதற்கும் ஒரு சாந்தி பரிகாரமாக இது அமையும். இந்த தர்ப்பணத்தை முடியாதவர்கள் கோயில்களிலே கற்களினால் யானைகள் இருக்குது, எத்தனையோ இடங்கள் இருக்குது, அதனுடைய நிழலில் செய்யலாம். வீட்டிலே யானையினுடைய பொம்மை நவராத்திரிக்காக வச்சுருப்பாங்க, பெரிய அளவில் வச்சுருப்பாங்க. அதை சூரியனுடைய வெளிச்சத்தில் காட்டி அதனுடைய நிழல் படுமாறு ஒரு உயர்ந்த டேபிள் மேஜையில் வைத்து அப்படி பண்ணணும்னு நினச்சா எப்படியோ கஜ உருவத்தை வரைந்து தரையிலே மாவுக்கோலம் போட்டு யானையைப் போல அழகாக ஜம்முன்னு ரெட்டை யானை துதிக்கையை மேலே தூக்கி அப்படி ரெண்டு பக்கமும் யானையை வரைந்து அதை பாவனையாக யானையாக பாவித்து அப்படி அதன் மேல் தர்ப்பணம் இடுவதும் இது சாயா தர்ப்பணம். எல்லாமே சித்திர வகை, சித்திரம் என்றால் படம், சித்திர வகை யானை, அது பல, அது சொல்லிக்கொண்டே போகலாம். இப்படி பண்ணிட்டு நாளைக்கு தான தர்மங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்டேன்னா, நாளைக்கு கஜசாய தர்ப்பணத்திலே புடலை, அதாவது மரவள்ளி கிழங்கு, முருங்கை, சர்க்கரை வள்ளி கிழங்கு, கீரைத்தண்டு போன்ற நீளமான வகையில் உள்ள காய்கறிகள் கூடிய உணவை சமைத்து சாம்பாராகவோ கூட்டாகவோ செய்து அன்னத்துடன் சேர்ந்து யானைக்கும் கொடுத்து கஜலட்சுமி யானையை வேண்டி, இப்படி கஜாரூரண்ய, இப்படி பெரிய பெரிய நிறைய அளவுக்கு தானம் கொடுக்கும்போது நமக்கு இதான் நம்பிக்கையே இல்லாமல் தர்ப்பணத்தை ஏனோ தானோ என்று மாத பிறப்புலையோ அமாவாசையிலையோ ஷண்ணாவதி பண்ணாமல் இருந்ததுக்கோ சிரார்த்தம் தேவசம் இவைகளிலே ஒரு ஈடுபாடு இல்லாமல் ஏதோ செய்து முடித்தோம், ஏதோ செய்து தீர வேண்டும், கடனே கடமையே என்று நினைத்திருந்தாலும் அதற்கு ஒரு நல்ல விடிவு கிடைக்கின்ற அற்புதமான புண்ணிய சிவ மற்றும் வைணவ பூமியாக கருதப்படுகின்ற அற்புதமான திருப்பந்துருத்தியை விடாதீர்கள். சுற்றி சுற்றி மறுபடியும் இங்கே தான் வந்து நிற்கிறான். ஐயா, ஒரு சித்தர் வந்து ஒரு இடத்த சொல்லுகின்றார் என்றால் அதுக்கு விசேஷமான பலன். இப்போ மகாமகம் மாசா மாதம் வருகின்ற மகம் ஒன்று, 12 வருஷத்துக்கு வருது பெரிய மகாமகம். இப்படி 12 வருடத்திற்கு ஒரு தடவை வருகின்றது. கும்பராசியில் குரு வரும் பொழுது கும்பமேளா. இப்படி இருக்கும் பொழுது 1000 பழம் இருந்தாலும் மலைகளிலே மலை வாசஸ்தலங்களிலே வருகின்ற வாழைப்பழமானது மலை வாழைப்பழம். இப்படி ஒவ்வொன்றும் அருள் நிறைந்து சக்தி பூரித்து கொடுக்கின்ற அற்புதமான நாள். எங்கு செய்தாலும் கண்டிப்பாக பித்திருக்கள் ஏற்றுக்கொள்வார்கள். முடிந்த அளவுக்கு தெரிந்தவர்களை வைத்தாவது இந்த மாதிரி நல்ல காரியங்களில் பங்கு கொள்வதும் அதில் கண்டிப்பான பலனை உங்களுக்கு பெற்றுத்தரும். ஆகவே எல்லா இடங்களிலும் நீங்கள் செய்ய முடியாது என்றாலும் இப்படி செய்வது நல்லது. அண்டங்காக்கைகளுக்கு உணவிடுவதும் தினமும் ஜலதீபம் ஏற்றுவதும் தர்ப்பணத்தினுடைய முழுமையை கொடுக்கும். ஒளி உலகிலிருந்து அவர்கள் வந்து நமக்காக காத்து கொண்டு பூலோகத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்ற நமது பித்திருக்களை கொண்டாட வேண்டியது நமது கடமை. தினமும் தான தர்மத்துடன் தர்ப்பணம் செய்யும்போது அதனுடைய பலன்கள் பல கோடி தலைமுறைகளுக்கு நீங்கள் சேர்த்து வைத்த சொத்தை விட சொத்து கரைஞ்சி போயிடும், ஆனால் இது கரையாது. உங்களுடைய வம்சத்தை காக்கும் பாதுகாப்பாக பெரிய வளையம், பாதுகாப்பு வளையம் ஒன்று ஏற்பட்டுவிடும். ஆனால் காலங்கள் எல்லாம் சிங்காரித்து வராது. இன்னும் 2 நாட்கள் தான். திங்கள் முடிஞ்சால் செவ்வாய், செவ்வாய் முடிந்த புதன்கிழமை மகாலய சர்வ அமாவாசை. ஆகையினால எல்லோரும் அந்த 13 ஜீவநதி உள்ள கிணற்றிலே திருப்பந்தூரத்தில் உள்ள இப்படி கௌசிக மகரிஷி கொண்டு வந்த அந்த தீர்த்தத்தில் செய்வதும், பல புண்ணிய நதிகளின் தீர்த்தத்தை கொண்டு வருவதும், அதில் தர்ப்பணம் இடுவதும், காசி கங்கா ஜலம் எவ்வளதோ இடம் இருக்கிறது, ராமேஸ்வர தீர்த்தங்கள், இப்படி பல இடங்களில் செய்வதும், வேதாரண்யம், கோடியக்கரை, திருவானைக்கால், இப்படி திருப்பந்துருத்தி, திருச்செங்கோடு, ஸ்ரீரங்கம், திருவெள்ளரை, ஸ்வஸ்திக் தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம், இதுபடி லால்குடி கங்கை தீர்த்தம், ஸ்ரீவாஞ்சியம் குப்தகங்கா, இப்படி நல்ல யம தீர்த்தங்கள், இன்னும் பிருந்தாரண்ய கஷேத்திரத்தில் உள்ள கைரவிணி புஷ்கரணி, திருவள்ளூர் ஹிருதபாபநாசினி, இப்படி வடகுரங்காடுதுறை தயாநிதீஸ்வரர் கோவில், இப்படி வீரமாங்குடி அற்புதமான தீர்த்தங்கள் உள்ள இடத்தில் செய்வதும் இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். தர்ப்பணத்தை பற்றி முன்பே சொல்லி ஆகிவிட்டது, இருந்தாலும் ஒரு ஞாபகத்துக்காக சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். எல்லோரும் சேர்ந்து செய்யும்போது, கூட்டமாக செய்யும் பொழுது அதனுடைய பலன்களோ 10 பேர் 100 பேர் சேர்ந்து ராமா கிருஷ்ணா நாராயணா வாழ்க என்று சொல்லும்போது அவர்கள் வாழ்ந்து கொண்டே தான் இருக்கின்றார்கள். அது நாங்கள் இன்னார் இன்னார் சொல்ல முடியாது. நம்ம ஒரு பேர் மகான பேர் மகாராஜுக்கு ஜெய் அப்படின்னா அவருடைய அருள் உண்டு. இப்படி கருட தரிசனம் அநேகமாக பார்ப்பதையே நிறுத்திவிட்டார்கள். ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு பட்சி என்ன செய்கின்றது, பட்சி சொல் எப்படி, பட்சி சாஸ்திரத்தை மறந்து விட்டார்கள். மீண்டும் ஒரு காலத்தில் அம்மி ஆட்டுக்கள் வருகின்ற காலமானது எதிர்காலத்தில் அது அவசியமாக ஒன்று என்று விஞ்ஞான ரூபமாக சொல்லுவார்கள். அப்பொழுது அதை நினைத்து மகிழ்வீர்கள். தர்ப்பை என்ன செய்யும்? இந்த ஆன்மாவானது இந்த பூவுலகை விட்டு பிரிந்தவுடன் நேரடியாக எந்த இடத்திற்கும் செல்ல முடியாது. 12 மாதங்கள் பயண தூரமானது இருக்கின்றது. அப்பொழுதுதான் செல்லும் இடம் முடிவு பெறும் என்பதை விஞ்ஞானி சொல்லுகின்ற நிலைமையில் இருக்கும். இருந்தாலும் மெய்ஞானம் அதை அவர்களுக்கு உணர்த்தி விஞ்ஞானத்து மூலமாக நமக்கு கொண்டு வரும். அற்புதமான பித்து சக்தியில் நிறைந்த புடலங்காய், வாழைக்காய், இப்படி பிரண்டை, இப்படி இந்த மாதிரி இலைகளில், அதாவது சப்தாமிர்த சமூலம் மூலமாக இதுவரை ஹோமம் செய்யாதவர்கள் கண்டிப்பாக ஹோமத்தில் கலந்து கொள்ளுமாறு ரொம்ப ரொம்ப கெஞ்சி கேட்டுக்கொள்கிறோம். போனால் வராது, முடிந்தால் வராது, நாளைக்கு என்று தள்ளி போடாதீர்கள். ஏன்னா கையில் வெண்ணெயை வச்சுட்டு நெய் கழக்கூடாது. இதே குரோதி வருஷத்தை வர வச்சு மறுபடியும் தர்ப்பணம் பண்ண முடியுமா, இந்த ஹோமம் பண்ண முடியுமா என்பது அவரவர்கள் மனசாட்சியை கேட்டுக்கொண்டு நீங்கள் செய்யுங்கள். நாம் நல்ல விதமாக தொடர்ந்து மாலையபட்சத்தை நிறைவேற்றி குதூகலமாக கொண்டாடி, குதூகலமாக சந்தோஷமாக கொண்டாடி மகிழ்ச்சியாக இருங்கள். நவராத்திரி வைபவம் ஆரம்பிக்க இருக்கின்றது. அதற்கான ஆயுர் தேவி நமக்கு நற்பவி திரு வெங்கடகிருஷ்ணன், ஸ்ரீ சாய் பிரசாத் இவர்களெல்லாம் கேட்டு நீங்கள் ஒவ்வொரு இல்லத்திலும் ஆயுர் தேவி வேண்டும் வேண்டும் வேண்டும். அதனுடைய விளக்கங்கள் நவராத்திரியும் போது சொல்லப்படும். அப்போ பார்க்கும்போது ஓடி ஓடி தேடி பிடிக்க முடியாது. இப்பொழுது நீங்கள் தேவையை பூர்த்தி கொள்வதற்கு அவர்களிடம் விசாரித்து உங்களுடைய தேவையை பூர்த்தி செய்து நீங்கள் சௌரியமாக நீண்ட ஆயுளுடன் ஆரோக்கியத்துடன் சகல ஐஸ்வர்யங்களுடன் லட்சுமி கடாட்சத்துடனும் எல்லா விதமான சந்தோஷத்தோடும் இருக்க நமது சர்க்குரு வாத்தியார் மற்றும் பல கோடி மகான்கள் காத்து கொண்டிருக்கின்றார்கள். எதுவும் என்னுடையதெல்லாம் அனைத்தும் உடைய அருளால் அருணாச்சலா.